நன்றி தலைமை தாங்குகின்ற உறுப்பினர்களே. இன்று நீதியமைச்சின் குடியியல் சட்டக்கோவை இரண்டாம் மதிப்பீடு விவாதத்தின் போது உரையாற்ற கிடைத்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக இன்று ஜூலை கலவரத்தின் 41வது ஆண்டு தினமாக இருக்கிறது. 1983ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 23ஆம் திகதி இலங்கையில் எல்லா பகுதிகளிலும் தமிழர்கள் மீது காட்டேரித்தனமான தாக்குதல் நடைபெற்று இன்று தொடர்ந்து 3 நாட்கள் நடைபெற்றது. இன்று 41வது வருடம். இன்னும் தமிழர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. தற்பொழுது இருந்த நிலங்களும் கலாச்சார அடையாளங்களும் பறிபோய் கொண்டிருக்கிறது என்பதை இந்த சபையில் நான் மிக கவலையாக பதிவு செய்கிறேன். அதே நேரத்தில் தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே, இந்த தொடர்ச்சியாக மன்னார் மாவட்டத்தினுடைய தீவு பகுதியில் மன்னார் மாவட்டத்தினுடைய 1,62,000 மக்கள் வாழ்கின்ற மன்னார் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 55% மக்கள் மன்னார் தீவுக்குள் இருக்கிறார்கள். அந்த தீவினுடைய நிலப்பகுதியும் கடல் பகுதியும் சம அளவில் இருக்கின்ற காரணத்தினால் தென்மேற்கு பருவக்காற்று, வடமேல் பருவக்காற்று காலப்பகுதிகளில் கடல் நீர் உள்புகுவதும் அப்போது மக்கள் இடம்பெயர்ந்து பாடசாலைகளிலும் ஆலயங்களிலும் இருக்கிறதும், பிற்பாடு 2-3 தினங்களின் பிற்பாடு அந்த மக்கள் மீள சென்று தங்களுடைய இடத்தில் தங்களுடைய வாழ்விடங்களில் குடியேறுவதும் வழமையான ஒரு நிகழ்வாக இருக்கிறது. அப்படியா இருக்கின்ற போது மன்னார் மாவட்டத்தில் கனிய வளம் மன்னார் தீவினுள் குறிப்பாக சவுத்பார், தாழ்பாடு, பேசாலை, எருக்கலம்பிட்டி, உப்புத்தரை என்று அவர்கள் குறிப்பிட்ட இடங்களில் கனிய வளம் அகழ்வது தொடர்பாக தொடர்ச்சியாக 2-3 வருடங்களாக ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒரு தனியார் நிறுவனம் மிக தீவிரமாக செயல்பட்டு வருகிறது. அதற்கு இங்கு அரசாங்கத்தில் இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகள், அதிகாரிகள் உடந்தையாக இதன் தொடர் முயற்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மன்னார் பிரஜைகள் குழுவின் ஏற்பாட்டில் பல போராட்டங்கள் மக்களால் நடத்தப்பட்டிருக்கிறது. குறிப்பாக அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில், மன்னார் மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நான் நினைக்கிறேன் சகல அரசியல் பிரமுகர்களாலையும் அந்த இடத்தில், வெளியால் எப்படியோ தெரியல, அந்த இடத்தில் அவர்கள் இதற்கு தங்களுக்கு விருப்பமில்லை என்ற கருத்தை பதிவு செய்திருந்தார்கள். ஆனால் அபிவிருத்தி கூட்டத்தினுடைய தீர்மானத்தையும் மீறி அதனுடைய செயல்பாடு தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. ஒரு மாவட்டத்தினுடைய அபிவிருத்தி கூட்டத்தில் எடுக்கின்ற தீர்மானம்தான் அந்த மாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தினுடைய தலைவர் ஜனாதிபதியால் நியமிக்கின்ற ஒருவராக இருக்கிறார். அப்படி இருக்கின்ற போது அந்த தீர்மானத்தையும் மீறி பல்வேறு செயல்பாடுகள் மாவட்டங்களில் நடைபெறுகிறது. அது மன்னார் மாவட்டமாக இருக்கலாம், வவுனியா மாவட்டமாக இருக்கலாம், முல்லைத்தீவு மாவட்டமாக இருக்கலாம். மாவட்டங்களில் அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்று அந்த கூட்டத்தில் எடுக்கின்ற தீர்மானங்களுக்கு மேலாக, தீர்மானங்களுக்கு எதிராக பல நடவடிக்கைகள் மத்திய அரசாங்கத்தினால் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. துரதிருஷ்டவசமாக மாகாண சபை தேர்தலும் நடத்தப்படவில்லை. மாகாண சபையும் அங்கு மாகாண சபை இயங்கவில்லை. முதலமைச்சர் அமைச்சர்களோ தேர்தல் நடத்தப்படாதன் காரணத்தினால் அவர்கள் இயங்கவில்லை. இப்படியான ஒரு சூழ்நிலையில் மத்திய அரசாங்கத்தினால் நியமிக்கப்பட்ட, ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட ஒரு கூட்ட தீர்மானத்தை எதிர்த்து மத்திய அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள், அரசியல்வாதிகள் அதை தொடர்ச்சியாக செய்து கொண்டு வருகிறார்கள். இப்படியாயின் ஏன் இந்த மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தை நீங்கள் நடத்துகிறீர்கள் என்றதை நான் இந்த அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகிறேன். மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் எடுக்கின்ற தீர்மானங்களுக்கு எதிராகவே பல்வேறு திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஆனால் அதில் இருக்கின்ற அபிவிருத்தி குழு கூட்டங்களில் தலைவர்களாக இருக்கின்றவர்கள் மத்திய அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகளுக்கு மௌனமாக இருக்கிறார்கள். கூட்டங்களில் தாங்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்தாலும் அந்த செயல்பாடுகளுக்கு மௌனமாக இருக்கிறார்கள். ஆகவே இந்த மன்னார் தீவினுள் கனியவள அகழ்வென்பது மன்னார் மாவட்டத்தில் இருக்கின்ற மக்களை வலுக்கட்டாயமாக வெளியேறச் செய்வதற்கு ஒரு ஆரம்ப புள்ளியாக நான் இதை பார்க்கிறேன். ஏனென்றால் வடமேல் பருவக்காற்று வீசுகின்ற போது வடத்தல் தீவு, கத்தாளம்பட்டி, இலுப்பக்கடவை, அந்தோணியார்புரம், மூன்றாம்பட்டி, தேவன்புட்டி போன்ற மீனவ கிராமங்களில் கடல் நீர் உட்புகுவது வழமையாக இருக்கிறது. அதை தடுப்பதற்கு கோஸ்டல் டிஜி எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதேபோல் தென்மேல் பருவக்காற்று வீசுகின்ற போது சவுத் பார், வங்காலை, நர்விலிக்குளம் போன்ற கிராமங்களில் கடல் நீர் உட்புகின்ற போது அதற்கு என்ன ஏற்பாடு என்பது இந்த coastal DG director general WGANS Rajaratne என்பவருக்கு தெரியவில்லை. அண்மையில் வங்காள கிராமத்துக்குள் கடல் நீர் புகுந்தது. அதன்போது அரசாங்க அதிபர் அங்கு மக்கள் பிரதிநிதிகள் அந்த இடத்தில் நேரடியாக சென்று அதை பார்வையிட்ட போது மாவட்ட அனர்த்த முகாம திணைக்கள அதிகாரி வந்திருந்தார். அவருடைய அரசாங்க அதிபருடைய கோரிக்கையாகவும் இருந்தது. இது மரைன் இன்ஜினியர் மூலமாக இதுக்கு கடலணை எவ்வாறு தடுக்க வேண்டும், அதற்குரிய ஒரு வரைவை இந்த கோஸ்டல் கன்சர்வேஷன் டிரெக்டர் ஜெனரலுக்கு ஆலோசனை வழங்கியிருந்தார்கள். ஆனால் அது தொடர்பாக எந்த நடவடிக்கையும் இந்த டிஜி எடுக்கவில்லை. ஆனால் தற்பொழுது 15 அரச திணைக்களங்களை உள்ளடக்கி இந்த மன்னார் தீவினுள் கனிய வளம் அகழ்வது தொடர்பான ஒரு கூட்டத்தை இந்த டிஜி கூட்டியிருக்கிறார். வருகின்ற 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பகல் 1:30 மணியளவில் மன்னார் பிரதேச செயலகத்தில் இதை நடத்துவதாக அவர் 15 அரச திணைக்களங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளும்படியாக. நான் ஒன்றை கேட்க விரும்புகின்றேன். ஜனாதிபதி அவர்கள் அண்மையில் மன்னார் மாவட்டத்துக்கு விஜயம் செய்து மன்னார் மாவட்ட செயலகத்தில் நடந்த கூட்டத்தின் போது என்னால் அதற்கு இந்த கனியவள அகழ்வு தொடர்பாக என்னால் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. அப்பொழுது ஜனாதிபதி அவர்கள் குறிப்பிட்டிருந்தார், இது தொடர்பாக ஒரு ஆய்வறிக்கையை பெற்றுக் கொண்டதன் பிற்பாடு இது தொடர்பாக மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தில் கதைப்போம் என்பதை ஜனாதிபதி கூறியிருந்தார். ஆனால் ஜனாதிபதியினுடைய அறிவுரையை கேட்கவில்லை. நான் நினைக்கிறேன் அதற்குரிய சம்பந்தப்பட்ட அமைச்சராக பாராளுமன்றத்தினுடைய பிரதம கொறடா பிரசன்ன ரணதுங்க அமைச்சர் அவர்கள் இருக்கிறார். ஏன் பிரசன்ன ரணதுங்க அமைச்சர் அவர்கள் இந்த விடயத்தை சரியாக செய்யவில்லை? ஒரு மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தினுடைய எதிர்ப்பு, ஜனாதிபதியினுடைய ஆலோசனையை மீறி பிரசன்ன ரணதுங்க அமைச்சரின் கீழ் இயங்குகின்ற WGANS Rajaratna என்ற அந்த director general, coastal conservation director ஜெனரலுடைய செயல்பாடு தொடர்ச்சியாக மன்னார் மாவட்ட மக்களை ஒரு மனவேதனை அளிப்பதையும் ஒரு கோபத்தை உண்டு பண்ணுவதையும் செய்வதற்காக அவர்கள் தொடர்ச்சியான இந்த செயல்பாட்டை செய்கிறார்கள். இதை நான் வன்மையாக இந்த இடத்தில் கண்டிப்பதோடு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க அவர்கள் இது தொடர்பாக கூடிய கவனம் செலுத்தி இந்த பணிப்பாளர் நாயகத்திற்கு அறிவுரை கூறி மக்கள் நலனில் தனிப்பட்ட லாபங்களை கருத்தில் கொள்ளாது மக்கள் நலனில் அரசாங்கமும் அமைச்சரும் செயல்பட வேண்டும் என்பதை நான் இந்த நேரத்தில் இந்த அமைச்சரிடம் கோரிக்கையை கேட்க விரும்புகின்றேன். இந்த செயல்பாட்டை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் பதிவு செய்கிறேன். அதே நேரத்தில் இன்று நீதி அமைச்சினுடைய விவாதம் இருந்தாலும் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தினுடைய ரூபவாகினுடைய ஒரு தமிழ் பிரிவாக நேத்திரா தொலைக்காட்சி இருக்கிறது. இந்த நேத்திரா தொலைக்காட்சி 4 பிரிவுகளாக தமிழ் பிரிவுகளை உள்ளடக்கி இயங்கி வந்தது. தமிழ் செய்தி பிரிவு, தமிழ் நடப்பு விவகார பிரிவு, முஸ்லிம் பிரிவு, தமிழ் பிரிவு ஆகிய 4 பிரிவுகளை உள்ளடக்கி இந்த நேத்ரா டிவி இயங்கி வந்தது. தற்பொழுது இந்த ரூபவாகினியுடைய நேத்ரா தொலைக்காட்சியில் இருக்கின்ற அந்த தமிழ் நடப்பு பிரிவை திட்டமிட்ட வகையில் அதனுடைய தற்போதைய தமிழ் ஊடகத்திற்கு பொறுப்பாயிருக்கின்ற பணிப்பாளர் அவர்கள் திட்டமிட்ட வகையில் அந்த பிரிவை நிப்பாட்டி இருக்கிறார். 23 வருடங்களாக MN ராஜா என்பவருடைய தலைமையில் இந்த தமிழ் நடப்பு பிரிவு இயங்கி வந்தது. அதில் சதுரங்கம், விளையாட்டு மஞ்சரி, விடியலை நோக்கி, கண்டதும் கேட்டதும் கல்வி சார்ந்த நிகழ்ச்சி, உலக அரசியல் விவகாரம் போன்ற பல்வேறுபட்ட நிகழ்ச்சிகளை இந்த தமிழ் நடப்பு பிரிவு நேத்ரா தொலைக்காட்சியில் நடந்தது. ஆனால் தற்பொழுது அதை திட்டமிட்ட வகையில் அரசாங்கத்தினுடைய தொலைக்காட்சியாக இருந்தும் அதை திட்டமிட்ட வகையில் தமிழ் பிரிவை இல்லாதொழிப்பதற்கு ஆரம்ப கட்ட நிகழ்வாக இதை நிப்பாட்டி இருக்கிறார்கள். அந்த பிரிவில் இருந்த தமிழ் நடப்பு பிரிவில் இருந்த அந்த உப பணிப்பாளருடைய அந்த காடரை தற்பொழுது 2 கிழமைக்கு முதல் நடந்த ஒரு காடர் கிரியேஷனின் போது, கூட்டுத்தாபனத்துக்குள் நடந்த அந்த காடர் கிரியேஷனின் போது அந்த தமிழ் நடப்பு பிரிவினுடைய பணிப்பாளருக்குரிய காடரையே அவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு வஞ்சகமாக இந்த தமிழ் பிரிவை இல்லாதொழிப்பதற்கு இந்த இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் அதனுடைய அமைச்சர் பந்துல குணவர்த்தன அவர்கள் செயற்பட்டிருக்கிறார்கள் என்பதை நான் இந்த இடத்தில் கண்டனமாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். உதவி பணிப்பாளருடைய அந்த பதவியையே அவர்கள் இல்லாதொழிப்பதாக இருந்தால் எதிர்காலத்தில் இந்த நேத்ரா தொலைக்காட்சியினுடைய தமிழ் பிரிவே இல்லாமல் போவதற்குரிய வாய்ப்பு இருக்கிறது. ஜனாதிபதி கூறுகின்றார், சம உரிமையோடு மக்கள் வாழ வேண்டும் என்று கூறுகிறார். அரசாங்கத்தில் இருக்கின்ற அமைச்சர்கள் கூறுகிறார்கள். ஆனால் ரூபவாஹினி கூட்டுத்தாபனத்தினுடைய நேத்ரா தமிழ் அலைவரிசையில் இருக்கின்ற அந்த நிகழ்ச்சிகளையே நீங்கள் தமிழ் நிகழ்ச்சிகளையே பொறுத்து கொள்ள முடியாமல் அதை நீங்கள் நிப்பாட்டுவதாக இருந்தால் உங்களுடைய அடிமனங்களில் தமிழர்களுடைய எண்ணம் சார்ந்த சிந்தனை எவ்வாறு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது.
ඔබතුමාට මිනිත්තු 2ක කාලයක් තියෙනවා.
ஜனாதிபதி அவர்களிடம் நான் இந்த நேரத்தில் விசேட கோரிக்கையாக முன்வைப்பது, இந்த ரூபவாகினி ஒலிபரப்பு கூட்டுத்தாபனத்தில் நேத்ரா தொலைக்காட்சியில் இருந்த ஏற்கனவே இருந்த இந்த தமிழ் நடப்பு பிரிவை உடனடியாக உதவி பணிப்பாளரை நியமித்து அந்த செயல்பாட்டை தொடர்ச்சியாக தமிழ் மொழியினுடைய அந்த நேத்ரா அலைவரிசையினுடைய செயல்பாட்டை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் இது ஒரு ஆரம்ப விடயமாக இருந்தாலும் ஏற்கனவே எங்களுடைய பிரதேசத்தில் பல்வேறுபட்ட தமிழ் இன கலாச்சார அழிப்புகள் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இதை பார்க்கின்ற போது மிகவும் ஒரு கோபமான சூழ்நிலையை மக்கள் எதிர்நோக்க வேண்டிய ஒரு கருத்துக்கு வர வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஆகவே வார்த்தைகளால் சம உரிமை, சம அந்தஸ்து என்று கூறுவதை விட செயல்பாட்டால் அதை நிரூபித்து காட்டுவதுதான் சால சிறந்தது என்பதை நான் இந்த இடத்தில் பதிவு செய்கின்றேன். அதே நேரத்தில் இருக்கின்ற நிலைமை எங்களுடைய மக்களுக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்துது என்று நாங்கள் கூறுகின்றோம். ஆனால் இருக்கின்ற நிலைமையிலும் மிக மோசமாக செயல்படுகின்ற ஒரு சில அமைச்சர்கள், ஒரு சில அதிகாரிகளுடைய செயல்பாடு தமிழ் மக்களுக்கு கோபத்தை ஏற்படுத்துகிறது என்பதை நான் இந்த நேரத்தில் கண்டிப்பாக பதிவு செய்கின்றேன்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි ගරු මන්ත්‍රීතුමා.
ஜனாதிபதி அவர்கள் இது தொடர்பாக உடனடியாக தலையிட வேண்டும்.
අවසන් කරන්න.
அதே நேரத்தில் பந்துல குணவர்த்தன அவர்களுடைய மொட்டு கட்சியினுடைய சிபாரிசில் வந்த அந்த பணிப்பாளர் அவரை விசாரணை செய்ய வேண்டும் என்றும் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.